ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 36வது பாடல் பார்க்க போறோம். நோக்கிய நோக்கு எனும் நுதிகொள் வேல் இணை ஆக்கிய மதுகையான் தோளின் ஆழ்ந்தன வீக்கிய கனைகழல் வீரன் செங்கணும் தாக்கணங்கு அனையவள் தனத்தில் தைத்தவே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நோக்கிய அவ்வாறு சீதை பார்த்த, நோக்கு எனும் பார்வையாகிய, நுதிகொள் வேல் இணை கூரிய இரண்டு வேல்கள், ஆக்கிய மதுகையான் ஆக்கம் பெற்ற வன்மையுடைய ராமனின் தோளின் ஆழ்ந்தன தோள்களிலே அழுந்தின, வீக்கிய கனைகழல் ஒலிக்கும் வீரக்கழல் கட்டிய வீரன் செங்கணும் வீரனான ராமனுடைய சிவந்த கண்களும், தாக்கணங்கு பிறரை வேட்கையால் தாக்குகின்ற மோகினியாகிய பெண் தெய்வத்தை அனையவள் போன்ற சீதையின் தனத்தில் தைத்த கொங்கைகளில் தாக்கின. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு ஒருவரை ஒருவர் பார்த்து தங்களுடைய உள்ளத்தை பறிகொடுத்தனர் அப்படின்னு கம்பர் வர்ணிச்சார்ல. அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல அந்த பார்வையானது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் வர்ணிக்கிறார். அதாவது ராமன் சீதை ஆகிய இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களால் பருகினர் அப்படின்னு தான் இங்க சொல்றாரு. ஏன்னா ஆக்கிய மதுகையான் தோளின் ஆழ்ந்தன தாக்கணங்கு அனைவள் தனத்தில் தைத்தவே, இது ரெண்டுமே வந்து ஒருவரை ஒருவர் அந்த பார்வையானது முழுவதுமாக இன்னும் மற்றொருவரை பருகுகிறார் அப்படிங்கிறத கருத்து கொண்டதுதான். ஏன்னா நம்ம போன பாட்டிலேயே நாம பார்த்தோம்ல, அதாவது ஒன்றை ஒன்று உண்ணவும், கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் அப்படின்னு, அதனால ஒருவரை ஒருவர் பருகுகிறார்கள் அப்படிங்கிற பொருள்ல தான் இங்க வருது. இதுல நுதிகொள் வேல் இணை அப்படின்னு சீதையினுடைய கண்களானது அந்த வேல், அதாவது வேல் போன்று தாக்கக்கூடியது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம நுதிகொள் வேல் அப்படின்றாரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நுதினா நுனி அல்லது அறிவு கூர்மை அல்லது தலை அப்படின்னு பொருள் இருக்கு. இந்த இடத்துல கூர்மையானது நுனி அப்படின்ற பொருள் தான். அதுவும் நம்ம கம்பராமாயணத்துல ஏற்கனவே முன்னாடி பார்த்திருக்கோம். அதாவது 371வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க.
ஆர்த்து அவரை நோக்கி நகை செய்து எவரும் அஞ்ச கூர்த்த நுதி முத்தலை அயில் கொடிய கூற்றை பார்த்து எயிறு தின்று பகுவாய் முழை திறந்து ஓர் வார்த்தை உரை செய்தனள் இடிக்கும் மழை அந்நாள் அப்படின்னு தாடகையினுடைய கைவேல் திரிசூலம் அது வந்து எப்பேற்பட்டது அப்படின்னா நுதி முத்தலை அப்படின்னு மூன்று கூர்மையான நுனிகளை கொண்டுள்ளது அப்படின்னு அந்த பாட்டுல பார்த்தோம்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் நுதிங்கிற சொல் வந்து நுனி அப்படிங்கிற பொருள்ல வருது. அதாவது அவ்வளவு கூர்மையாக இருக்கக்கூடிய அவள் சீதையின் பார்வை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ராமனை வர்ணிக்கும் பொழுது என்ன சொல்றாரு? ஆக்கிய மதுகையான் தோளின் ஆழ்ந்தன அப்படின்னு. அந்த இடத்துல மதுகை அப்படிங்கிறது வலிமையையும் குறிக்கும் அறிவையும் குறிக்கும். இந்த இடத்துல வலிமை பொருந்திய ராமன் அப்படின்னு தான் சொல்றாரு. நான் எப்பவும் சொல்ற உதாரணம் தான். அதாவது நுதிகொள் வேல் இணை அப்படின்னு வர்ற இடத்துல இணைங்கிறது இரு கண்களையும் குறிக்கும். இணைனாலே ஜோடின்னு அர்த்தம். நம்ம தேவாரத்துல நம்ம முன்னாடியே இதே பாட்டை நான் மேற்கோளுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது அப்பர் பாடிய பாடல், ரொம்ப பிரபலமான பாட்டு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிழ வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலே அப்படிங்கிற பாட்டுல இணையடி ஜோடியா இருக்கக்கூடிய இரு பாதங்களையும் நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்படி இணையடின்னு வருதோ அந்த மாதிரி இங்க நுதிகொள் வேல் இணை அப்படின்னு வருது. அதே மாதிரி ராமனை வர்ணிக்கும் பொழுது வீக்கிய கனைகழல் வீரன் செங்கனும் அப்படின்னு சொல்ற இடத்துல வீக்குதல், வீக்கிய அப்படின்னு வர்றது வந்து ஒலிக்கும், ஒலிக்கின்ற அப்படிங்கிற பொருள்ல தான். அது நம்ம ஏற்கனவே வார் அது அதாவது முரசுகள் கொட்டு ஒலிக்கின்ற அப்படிங்கிற பாடல்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட ராமன் தாக்கு அணங்கு. இந்த இடத்துல அணங்கு அப்படிங்கிற சொல் வந்து அணங்குன்னா பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, பல பொருள் இருக்கு. அதுல பெண்ணுன்னு ஒரு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு தேவதை, தெய்வீகத்தன்மை வாங்கிய பொருந்திய பெண் அப்படின்னு தேவதை அப்படிங்கிற பொருள்லையும் வருது, கடவுளுங்கிற பொருள்லையும் இருக்கு. இப்ப இது நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும் அப்படின்ற தமிழ்தாய் வாழ்த்து பாட்டுல கூட தமிழ் அணங்கே அப்படின்னு சொல்றோம். அந்த இடத்துல தமிழ் பெண்ணேன்னு மட்டும் அர்த்தம் கிடையாது, தெய்வீகம் பொருந்திய தமிழ் தேவதைன்னு தான் அர்த்தம். அந்த இடத்துல நம்ம எப்பவுமே நம்ம தமிழாக இருந்தாலும் சரி, இது வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு பாரத தேசத்தை ஒரு பெண் வடிவுல சொன்னாலும் சரி, அந்த இடத்துல ஏதோ பெண் வடிவத்துல தான் சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நம்ம பார்த்துடக்கூடாது. அது வந்து தெய்வீகத்தன்மை வாங்கிய தேவதை அல்லது கடவுள் அப்படிங்கிற ஸ்தானத்துல தான் நம்ம வச்சு அப்படி சொல்றோம் தமிழ் அணங்கேன்னு. அந்த அர்த்தத்துலதான் இங்கேயும் வருது. தாக்கணங்கு அப்படின்னா வெறும் தேவதை, பெண் தேவதை அப்படின்னு அர்த்தம் இல்லை. எப்படி ஒரு மோகினியானவள் ஒரு பிறரை ஒரு வேட்கையால் தாக்குகின்ற வல்லமை பொருந்தியவளாக இருப்பாளோ அப்பேற்பட்ட பெண் தெய்வமான சீதை அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர்.
அப்படி ஒருவரை ஒருவர் அவங்க பார்வை வந்து இன்னொருவரை எப்படி தாக்கியது அப்படின்னு இங்க சொல்றாரு. இதே கருத்தை தான் திருவள்ளுவர் இது குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள், அதாவது திருக்குறள்ல 1100வது குறள், கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் காமத்திற்கு உரிய இருவருள் ஒருவர் கண்களோடு ஒருவர் கண்கள் நோக்கால் ஒக்குமாயின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்ல, அவர் வாய்மை தோன்றச் சொல்லுகின்ற வாய்ச்சொற்கள் ஒரு பயனும் உடைய அல்ல அப்படின்னு சொல்றார். அதாவது ஒருவரை ஒருவர் பார்த்து அதிலேயே அவர்கள் என்ன என்ன தெரிவிக்கணுமோ அந்த தெரிவிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தலைவனுக்கும் தலைவிக்கும் வெளியில வெளிப்படையா எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எந்த பயனும் இல்லைன்னா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் இங்கேயும் வந்து அவர்கள் பார்வையாலேயே அவர்கள் பரிமாறிக்கொண்டார்கள். என்ன சொல்ல விரும்ப நினைச்சு என்ன சொல்ல நினைச்சாங்களோ அவங்க பார்வையாலேயே பேசிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நோக்கிய நோக்கெனும் நுதிகுள் வேல் இணை ஆக்கிய மதுகையான் தோளின் ஆழ்ந்தன வீக்கிய கனைகழல் வீரன் செங்கனும் தாக்கணங்கு அணையவள் தனத்தில் தைத்தவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.